காசு கரெக்டா தூங்குது.
ஓம் சாந்தி. தலைப்பு: சர்வ சம்பந்தம். இன்றைய வாழ்க்கையில் உடல் சம்பந்தமாக எத்தனை உறவுகளோடு உறவு வைக்கின்றோம். தாய், தந்தை, அப்பா, அண்ணன், சித்தப்பா, பெரியப்பா என பல உறவுகள். இதனால் சுகம் துக்கம் மாறி மாறி அனுபவித்து வந்தோம் அல்லவா பல பிறவிகளாக. அதே போலத்தான் இறைவனோடு சம்பந்தம் வைத்து பல பாடல்களை பாடி உள்ளார்கள் ஆன்மீகவாதிகள். அதிலே அவர்கள் ஒரு ஆன்மீக சுகம் கண்டார்கள். ஓர் இருவர் அனுபவித்தால் போதுமா? பலர் அனுபவிக்க வேண்டும். எல்லாவற்றிலும் மேலான நிலை பேரின்ப நிலை. சரீர உணர்வில் எழுதுகின்ற சுகம் எழுகின்ற சுகம் சிற்றின்பம், அல்ப காலத்திற்கானது. மறுபுறம் பெரும் துக்கம் தரவல்லது. இது நாடகத்தில் அடங்கியுள்ளது. நமது ஆத்மா சரியான வழிமுறை மேற்கொண்டு பரமாத்மாவோடு சம்பந்தம் கொள்வது, மனதில் உரையாடல் செய்வது என பரம்பொருள் சிவ பரமாத்மா ராஜயோகத்தின் மூலம் கற்பித்துக் கொண்டிருக்கிறார். பிரம்மா குமாரிகளின் ஆன்மீக பல்கலைக்கழகம் என தியான நிலையம் உள்ளது. அங்கு கேட்டு விவரம் பெறுங்கள். ஆத்மா எப்படி கண்ணுக்கு புலனாகாத ஒரு சக்திமிக்க ஒளியாக இருக்கிறதோ அதே போலத்தான் பரமாத்மா சிவனும் ஓர் ஒளி புள்ளியாக மறைபொருளாக இருக்கும் காரணத்தால் எப்படி யோகத்தில் சந்திப்பது, மனதில் அவரிடம் நம்பிக்கையுடன் உரையாடி சம்பந்தம் கொள்வது, காரியங்கள் செய்யும் போதும் நடக்கும் போதும் எப்படி உடன் அழைத்துச் செல்வது, தாய், தந்தை, ஆசிரியர், குரு, நண்பன் போன்ற எந்தெந்த சமயங்களில் எப்படி எப்படி அவரை துணையாக ஆக்கிக் கொள்வது, இதுவே சர்வ சம்பந்தமாகும். இது தூய்மையான மனதின் ஆத்மீக சம்பந்தம். வெளியில் பிறர் அடிய அடை அறிய முடியாது. அவருடைய உதவிகள் மூலம் பல வெற்றிகளை பெறுவதன் மூலம் நம்முடைய மனம் எப்போதும் சந்தோஷமாக இருப்பதால் முகம் மலர்ச்சியாகவே தென்படும். அந்த மாதிரி தென்படுவதால் மற்றவர்கள் ஓரளவு உணர முடியும். இந்த சம்பந்தத்தால் மனம் லேசான நிலை, குஷி போன்றவற்றை அனுபவம் செய்யலாம். நமக்கு எந்த அளவுக்கு நிச்சயமும் நம்பிக்கையும் அவரிடம் உள்ளதோ அந்த அளவுக்குத்தான் பேரின்ப நிலை அனுபவமாகும். இந்த உலகியலின் கவர்ச்சியிலிருந்து விடுபட்டு காரியம் செய்வோம். ஆடும் அசையும் நிலை, சஞ்சலம் இல்லாத நிலை எல்லாமே அனுபவமாகும். வெற்றி வாழ்வில் கிடைக்கும் ஒவ்வொரு அடியிலும். பிறவி பயனே இதுதான். இந்த உலகில் கோடி பணம் கொடுத்தாலும் வாங்க முடியாத ஒரு ஆன்மீக சுகத்தை பெற இந்த மலர் தோட்டத்தில் ஞானப் பூக்களை பறிக்கலாம். வாருங்கள். ஓம் சாந்தி.